இப்போது ஸ்ரீமதி கொலையை பற்றி பார்ப்போமே. ஸ்ரீமதி கொலை Armstrong அண்ணன் கொலை மாதிரி மாத கணக்கில் திட்டம் போட்டெல்லாம் செய்யலை. திடீர்னு நடக்குது. ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கொலையை செஞ்சு முடிக்கிறாங்க. ஆனால் கொலைக்கு பிறகு எல்லாரும் கை கோர்த்துட்டாங்க. காவல்துறையும் அதில் குற்றவாளிகள் தான், எல்லா கட்சிக்காரங்களும் அதில் குற்றவாளிகள் தான். ஆனால் அதோடு எதிர்த்து போராடக்கூடிய சக்தி ஸ்ரீமதியின் பெற்றோர்களுக்கு இல்லை. அதனால் இந்த வழக்கு அப்படியே ஆமை வேகத்தில் மெதுவாக. இப்போது ஸ்ரீமதி கொலையை மறைக்க எல்லா கட்சிக்காரங்களும் துணை போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் மறுத்தாங்க, அப்படிலாம் இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு. இப்போ சொல்லுங்க, Armstrong அண்ணன் கொலையில் இத்தனை கட்சிக்காரங்க எப்படி வந்தாங்க? மாச கணக்கில் திட்டம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு கட்சிக்காரனும் அதை காட்டி கொடுக்கல. இப்போ துரிதமாக செயல்படுற இதே காவல்துறை ஆரம்பத்திலேயே இது நல்லா இருந்திருந்தா இந்த கொலையும் நடந்திருக்காது, தடுத்திருக்கலாம். ஏன்னா மாத கணக்கில் திட்டம் போட்டிருக்கான், எல்லா கட்சிக்காரனும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கான். அப்படிங்கும்போது காவல்துறைக்கு, அதாவது உளவுத்துறைக்கு நிச்சயம் ஏதாவது ஒரு சிக்னல் கிடைச்சிருக்க வாய்ப்பு மிக அதிகம், மிக அதிகம். காவல்துறைக்கு அந்த சிக்னல் போயிருக்கும். அந்த உளவுத்துறைக்கு அந்த வாசம் கொஞ்சமாவது மூக்கில் எட்டி இருக்கும். ஆனால் அதை பெருசுபடுத்தாமல், அதை பெருசாக எடுத்து கேர் பண்ணிக்காமல் அசால்ட்டாக விட்டதோட விளைவு தான் இது. இந்த கொலைக்கு பிறகாவது உளவுத்துறையை மேலும் வலுவாக்குங்க, மேலும் தீவிரப்படுத்துங்க, செய்திகளை கடந்து போகாதீங்க, அந்த செய்திகளை சேகரிங்க. இப்படி தொடர்ச்சியாக கூலிக்கு கொலை பண்ணுறான் இல்லையா, அவனை வெளியில் விட்டீங்க அப்படின்னா, ஜாமீனில் வெளியில் விடுறீங்க அப்படின்னா அவனுடைய இடுப்பில் ஒரு பெல்ட்டை மாட்டி விடுங்க. ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட ஒரு பெல்ட்டு. இந்த சிங்கம் புலி கரடிக்கெல்லாம் பெல்ட்டு மாட்டி விடுவாங்கல்ல, அந்த வேலியை தாண்டி வந்தால் நமக்கு அலாரம் அடிக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட ஒரு பெல்ட்டை அவன் இடுப்பில் கட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன உதவி கேட்குறேன், மறக்காமல் செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில். மகா ஸ்வேதாங்கிற ஒரு 7 வயது சிறுமி கடந்த 40 நாளாக ஐசியூ வார்டில் மூளை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு ரொம்பவே அவதிப்பட்டுருக்கு.
அவங்க பெற்றோர்கள் இது வரைக்கும் ஒரு 15 லட்சத்தை வீட்டில் இருக்கிறதையெல்லாம் விற்று கொண்டு போய் கட்டிட்டாங்க. இதுக்கு மேலேயும் இன்னும் 10 லட்சம் ஆகும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எப்படியாவது இந்த குழந்தையை காப்பாற்றணும். ஏன்னா 15 வருஷமாக குழந்தையே இல்லாமல் அதுக்கப்புறம் கிடைச்ச குழந்தை தான் இது. அதனால் நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் விட்டுறவும் மாட்டோம், கையில் பணம் இல்லை அப்படின்னு ரொம்பவே தவியாக தவிச்சிருந்தாங்க. நேராக மருத்துவமனைக்கே போயிருந்தேன். அந்த ஐசியூ வார்டில் ரொம்பவே போராடிட்டு இருக்கு, என்னால் பார்க்கவே முடியல. முடிஞ்ச வரைக்கும் நான் சேனல் மூலமாக உங்களுக்கு வசூல் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு 10 ரூபா, தலைக்கு 10 ரூபா போட்டிங்கன்னா போதும். கண்டிப்பாக அந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். உங்களால் எவ்வளோ உதவ முடியுமோ அவ்வளோவுக்கு உதவலாம்.
பச்சை மண்ணு படுற கஷ்டத்தை என்னால் பார்க்க முடியல. என் குழந்தைய மட்டும் காப்பாற்றி கொடுத்த எனக்கு ரொம்ப நன்றியாக இருக்கு.
பக்கத்தில் இருக்கிற இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் இப்படி எதில் வேணாலும் நீங்கள் பணம் அனுப்பலாம். வெறும் 5 ரூபா 10 ரூபா அனுப்புனா கூட அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. கீழே கமெண்ட் செக்ஷனில் ஒரு லிங்க் போட்டிருக்கேன், மிலாப்போட லிங்க்கு. அந்த லிங்க் மூலமாகவும் நீங்கள் பணம் செலுத்தலாம். எப்படியாவது அந்த குழந்தையை காப்பாற்றிடலாங்க. எல்லாரும் உதவி பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் Armstrong அவர்களை கொலை செய்தது ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு ஆரம்பத்தில் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரையாக கைது பண்ண கைது பண்ண கைது பண்ண எல்லா கட்சியிலிருந்தும் ஆட்கள் வந்திருக்காங்க. ஒரு நபரை கொலை செய்ய எல்லா கட்சியிலிருந்தும் ஆட்கள் இருந்திருக்காங்க. எல்லா ரவுடிகளும் கைகோர்த்து இந்த கொலையை அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இப்போது தெரிய வந்திருக்கு. அப்போது எந்த ஒரு தனி கட்சியும் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய அவசியமில்லை. இதில் எல்லா கட்சியில் இருக்கிற ரவுடிகளும் இதில் பங்கெடுத்திருக்கிறாங்க. எந்த ஒரு கட்சிக்காரங்களும் அந்த ஏரியாவில் யார் செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்காங்க அப்படின்னு அதை பார்த்து மட்டும்தான் அரசியலில் சேர்க்குறாங்க. கொள்கையோ கோட்பாடோ லட்சியமோ எதுவுமே இந்த கட்சிகளுக்கு தேவைப்படலை. எல்லாம் வெறும் ரவுடிகளையாக கட்சியில் சேர்த்துருக்காங்க. அதோட விளைவு தான் இன்னைக்கு அண்ணன் Armstrong கொலையில் வந்து முடிஞ்சிருக்கு. நாம் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கட்சியில் கொள்கையாளர்களை சேர்க்கறதில்ல, அவர்களை முன்னெடுத்து கொண்டு போகிறதில்ல. கொள்கையாளர்களை பின்னுக்கு தள்ளி யாரெல்லாம் அந்த ஏரியாவில் அதிகாரம் மிக்கவர்களாக இருக்காங்க, யாரெல்லாம் வசதி படைச்சவங்களாக இருக்காங்க, அதை பார்த்து மட்டுமே கட்சியில் உறுப்பினர்களாகவும் பொறுப்பாளர்களாகவும் ஆக்குறாங்க. அதனால் வந்த விளைவு தான் இது. இனியாவது இந்த திமுக கட்சியும் பரிசீலனை செய்யும் என்பதையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இது போன்ற கயவர்களுக்கு, கொலைகாரர்களுக்கு, குண்டர்களுக்கு பொறுப்பையும் பதவியையும் கொடுக்காமல் கொள்கையாளர்களை, லட்சியக்காரர்களை பொறுப்பு கொடுத்து கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சரி, இப்போது Armstrong தோழர் கொலை வழக்கில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது அரசியல் கொலை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பழிவாங்கல் நடவடிக்கை, ரவுடிக்கும் ரவுடிக்கும் சண்டை அப்படின்னு பேசிக்கிறாங்க. இன்னொரு கோணம் என்னென்னா, ஆருத்ரா வழக்கு அரசியலுக்காக நடத்தப்பட்ட கொலை அப்படின்னா குறிப்பிட்ட கட்சிகள் மட்டுமே இணைந்திருக்கும், குறிப்பிட்ட கட்சி உறுப்பினர்கள் மட்டுமே அதில் கலந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் இதில் எல்லா கட்சி உறுப்பினர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இது அரசியல் கொலை இல்லை அப்படிங்கிறது இங்கு உறுதியாகுது. சரி, எதுக்காக இந்த கொலை அப்படின்னா, அந்த ஏரியாவை யார் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது? ரவுடிக்கும் ரவுடிக்கும் சண்டை அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா Armstrong அண்ணனை பொறுத்த வரைக்கும் ரவுடியாக நம்மளால் சித்தரிக்க முடியலை. அவர் ஒரு ரவுடி கிடையாது. ஆனால் அவரை பார்த்தா ரவுடி பயப்படுவான். அப்போது எல்லா ரவுடிக்கும் பயம் காட்டிக்கிட்டு இருந்த Armstrong அண்ணனை கொல்றதுக்கு திட்டம் போட்ட எல்லா ரவுடிகளும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு கட்சியிலையும் ஒவ்வொரு ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உறுதியாகுது. எல்லா கட்சிக்காரங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதில் கட்சியை வந்து இதில் கொண்டு பேசணுங்கிற அவசியமும் இல்லை. ஏன்னா எல்லாமே ரவுடிங்க, கொலகாரங்க. அந்த கொலகாரங்களை சேர்த்தனது இந்த கட்சியோட தவறு தானே தவிர, அந்த கொலகாரங்களை வச்சு அந்த கட்சிகளை குறை சொல்லிக்கிட்டு போகிறது அது நம்ம திசை திருப்புற மாதிரி ஆயிரும். எதுக்காக இந்த ரவுடிகள்லாம் ஒன்று சேர்ந்தாங்க, ஏன் இந்த ரவுடிக்கு கொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னு அடுத்து அடுத்து நம்ம முன்னோக்கி போகணுமே தவிர, அப்படியே இவன் எந்த கட்சியில் இருந்தான், அந்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு மீண்டும் நாம் ரிவேஸ் கியரை போட்டு பின்னாடி போகிறது அழகல்ல, அது பிரயோஜனமும் இல்லை. ஒரு குளறுபடியை தான் நம்ம உண்டாக்க முடியுமே தவிர ஒரு சரியான கோணத்தில் இந்த விசாரணை போகாது. அதனால் அடுத்தடுத்து நம்ம முன்னோக்கி நகர்ந்து போவோம். இதில் எல்லா கட்சிக்காரனும் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால கட்சிக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு உண்மை. இவங்க ரவுடின்னு தெரிஞ்சும் சில கட்சிகள் பொறுப்பையும் பதவியையும் கொடுத்துருக்காங்க. அவங்க அதை அனுபவிச்சு தான் ஆகணும்.
இந்த விமர்சனங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். சரி, இப்போ ஸ்ரீமதி கேஸை பற்றி பேசுவோம். ஸ்ரீமதி கேஸில் நாம் ஆரம்பத்தில் சில குறிப்பிட்ட கட்சிகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் இந்த கொலையை மறைக்கிறதுக்கு உதவி பண்ணுறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் நாம் பேசணும், எல்லா கட்சியிலுமே ஆட்கள் இருக்கிறாங்க, இந்த கொலையை மறைக்கிறதுக்கு எல்லாரும் சேர்ந்து கைகோர்த்து திட்டம் போட்டு இந்த கொலையை மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, மறைக்க பார்க்குறாங்க, நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போது ஸ்ரீமதி வழக்கில் நிறைய பேர் வந்து போலீஸுக்கு ஆதரவாக பேசுனாங்க. அந்த சிபிசிஐடி கொடுத்த விசாரணை சரியானது, நல்லா விசாரணை பண்ணியிருக்காங்க, அவங்க சொன்ன மாதிரியே அது தற்கொலை தான் அப்படின்னு போலீஸுக்கு ஆதரவாக நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த கொலையில், Armstrong அண்ணன் கொலையில் பார்த்தா போலீஸோட விசாரணை சரியில்லை, ஒரு என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க, அந்த என்கவுண்டரும் ஃபேக் என்கவுண்டர் அப்படின்னு கருத்து தெரிவிக்கிறாங்க. அதாவது இந்த விஷயத்தில் போலீஸ் தவறான முறையில் விசாரணை பண்ணுது, இதை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னெல்லாம் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த என்கவுண்டரே போலி என்கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்கவுண்டர் நடந்துருச்சு, இனி அவனை காப்பாற்ற முடியாது, செத்தவனை உயிரோடு கொண்டு வர முடியாது. ஏதாவது மந்திரவாதிகள் இருந்தால் முயற்சி பண்ணி பாருங்க. போலியான என்கவுண்டர் பண்ணி உண்மையை மறைக்க பார்க்குறாங்க, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுங்க அப்படின்னு யாரெல்லாம் போலீஸ் நல்ல போலீஸ்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் இப்போது போலீஸ் கெட்ட போலீஸு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது போலியான என்கவுண்டரோ இல்லை உண்மையான என்கவுண்டரோ அது எனக்கு தேவையே இல்லை. ஏன்னா அந்த இறந்து போனவனும் அந்த என்கவுண்டர் செய்யப்பட்ட ரவுடி இந்த நாட்டுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுனால அந்த சம்பவமும் எனக்கு தேவையில்லை. அது ஃபேக்காக இருந்தாலும் சரி, ஒரிஜினலாக இருந்தாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா அவன் கூலிக்கு கொலை பண்ணுறவன், கூலிக்கு கொலை பண்ணுறவன் ஏற்கனவே 3 தடவை கொலை பண்ணியிருக்கான், இது 4வது கொலை அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுக்கு இதுதான் வேலை. அடிக்கடி கொலையை பண்ணுவான், ஜெயிலுக்கு போவான், ஜாமீனில் வருவான், மறுபடியும் யாரையாவது கை காட்டுவாங்க, மறுபடியும் போய் வெட்டிட்டு போவான். இதே கூலிக்கு கொலை பண்ணுறவன் நாளைக்கு அண்ணாமலையை, சீமானை, இப்படி யாரை வேணாலும் வெட்டலாம் இல்லையா? அதனால் யாரையும் வெட்டுறதுக்கு முன்னாடி அவனை என்கவுண்டர் பண்ணது சந்தோஷம், வரவேற்கிறேன். அந்த துப்பாக்கிக்கு முதல் முறையாக முத்தம் கொடுக்குறேன். எந்த ஒரு என்கவுண்டரையும் இது வரைக்கும் ஆதரிச்சதே கிடையாது. முதல் முறையாக இந்த என்கவுண்டரை நான் ஆதரிக்கிறேன்.
அந்த துப்பாக்கிக்கு முத்தம் கொடுக்க ஆசைப்படுறேன். சரி, இப்போது என்கவுண்டர் பண்ணியாச்சுன்னா எப்படி உண்மையை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சில அறிவாளிகள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் ஒருத்தன் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கிட்ட உண்மை வராது அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் போட்டு தள்ளிட்டாங்க. பிரச்சனையே இல்லை. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவனை என்கவுண்டர் பண்ணலை அப்படின்னா ரொம்ப அமைதியாக நான் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்னு ஜாலியாக ஜெயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு 2-3 வருஷம் இருந்துட்டு திரும்பவும் எப்படியாவது போராடி, நிறைய வழக்கறிஞர்கள் இருக்காங்களே, எப்படியாவது போராடி அவனை வெளியே கொண்டு வந்துடுவாங்க. திரும்ப இன்னொரு கொலையை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவான், இன்னொரு ஸ்கெட்சை போடுவான். அதனால் அவன் இறந்து போனதை நினச்சி எனக்கு ஒரு துளி கூட வருத்தம் இல்லை. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த 1.5 வயசு குழந்தைய விட்டுட்டு பிரிஞ்சு போன Armstrong அண்ணனோட உயிர் இருக்குதே, அது எந்த மாதிரி துடிச்சிருக்கும். அந்த உயிரை நினச்சி இப்போ அந்த குடும்பம் எப்படியெல்லாம் தினம் தினம் துடிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த குழந்தை வளர்ந்து பெருசானதுக்கப்புறம் என் அப்பா எப்படி இறந்தாருன்னு கேட்டு அது எப்படி துடி துடிச்சு அழுவோம். எத்தனை நாள் அப்பாவுக்காக ஏங்கி ஏங்கி அந்த குழந்தை வளரப்போகுது. இதையெல்லாம் நினச்சி பார்த்தா அவனை என்கவுண்டர் பண்ணினது தப்பே இல்லை. ரொம்ப சந்தோஷப்படுறேன். மீண்டும் அந்த துப்பாக்கிக்கு முத்தம் கொடுக்குறேன். சரி, இப்போது அவனை கொன்னுட்டா உண்மை வெளியே வராது அப்படி சொல்கிற அறிவாளிகளுக்கு நம்ம பதில் கொடுக்கணும். மீதி எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவன் ஒன்றும் பாஸ் கிடையாது, அவன் ஒன்றும் பாஸ் கிடையாது. Armstrong அவர்களை கொலை செய்ய பல பேரை ஏவி விட்டுருக்காங்க. அதில் ஒருத்தன் தான் இவன். அதனால் இவனை கொன்னதுனால மற்றவங்கெல்லாம் பயந்து உண்மையை சொல்லுவாங்களே தவிர மூடி மறைச்சு இதிலிருந்து தப்பிக்க பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு என்கவுண்டர் பண்ணி போலீஸ் அதெல்லாம் தெளிவாக தான் பண்ணுவாங்க. எவனை என்கவுண்டர் பண்ணலாம், எவனை பண்ணக்கூடாது அப்படின்னு அதையும் அவங்க திட்டம் போட்டு தான் பண்ணியிருப்பாங்க. விஷயம் இருக்கிற ஒருத்தனை அவ்வளோ சீக்கிரம் போட்டு தள்ள மாட்டாங்க. இவங்கிட்ட எந்த விஷயமும் இல்லை, காசு கொடுத்தா கொலை பண்ணுவான், அவ்வளோதான், போட்டு தள்ளு, முடிஞ்சுது கதை. அதை விட்டுட்டு அடுத்து அடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசணுமே தவிர இந்த கொலைகாரனுக்கு ஆதரவாக, அதாவது என்கவுண்டர் செய்யப்பட்ட அந்த கொலைகாரனுக்கு ஆதரவாக ஹேஷ்டேகை போட்டு ஜஸ்டிஸ் ஃபார் கொலைகாரன், ஜஸ்டிஸ் ஃபார் கொலைகாரன்னு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காதீங்க, சரியா? நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போவோம். இன்னும் எத்தனை பேர் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கிறத தீர விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி, இன்னொன்று, சிபிஐக்கு மாற்றணும் சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது எதுக்கு தெரியுமா? இதை மூடி மறைக்கத்தான், வேற ஒன்றும் இல்லை. சிபிஐக்கு போனால் என்ன செய்வாங்க? எல்லாரும் வாயை மூடுங்க, நாங்களும் பேச மாட்டோம், நீங்களும் பேசக்கூடாது, விசாரணை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஸ்ரீமதி வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி அடுத்த மாதமே நாங்கள் விசாரிச்சிட்டு இருக்கிறோம், நாங்கள் இதை விசாரிச்சுட்டு இருக்கிறோம், யாரும் இதை பற்றி பேசக்கூடாது, எல்லாரும் அமைதியாவுங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் போட்டாங்க. எல்லாரும் கப்பு சுப்புன்னு வாயை மூடி அமைதியாக இருந்தாங்க. அதையும் மீறி பேசினவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் மிரட்டுனாங்க. உன்னைய கலவர வழக்கில் சேர்த்து கைது பண்ணுறோம், உன்னைய குண்டாசில் போடுவோம், அப்படி இப்படின்னு சம்பந்தமே இல்லாத நபர்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து, அதாவது அந்த கலவரத்துக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தமில்லாத நபர்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த ஸ்ரீமதி வழக்கில் மிரட்டி அனுப்புனாங்க. அவங்க மொபைலெல்லாம் பிடுங்கினாங்க. அதில் பாதிக்கப்பட்டது நானும் தான். என்னுடைய மொபைலையும் பிடுங்கி என்னையும் ஒரு நாள் முழுக்க உட்கார வச்சு மிரட்டி அனுப்புனாங்க. அதே மாதிரி தான் இப்போது சிபிஐக்கு மாற்று அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? சிபிஐ வந்தால் என்ன பண்ணுவாங்க? நாங்கள் விசாரணை பண்ணிகிட்ருக்குறோம், எல்லாரும் வாயை மூடுங்க, நாங்களும் எதுவும் சொல்ல மாட்டோம், நாங்களும் ரகசியமாக விசாரணையை பண்ணுவோம், கடைசியாக ரகசியமாக கொண்டாந்து அந்த விசாரணை அறிக்கையை ஒப்படைப்போம். அதில் என்ன இருக்கும்? ஸ்ரீமதி வழக்கை எப்படி விசாரித்து சிபிசிஐடி ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க, ஸ்ரீமதி தற்கொலை பண்ணிக்கிட்டா. சரி, அதை எப்படி கண்டுபிடிச்சா, என்ன விசாரணை பண்ணுனா அப்படின்னு கேட்டால், பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் போய் கேட்டோம். அங்கே ஒரு டாக்டர் சொன்னார், ஸ்ரீமதி இறந்தது கனியாமூரில் இருக்கிற சக்தி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில், பைத்தியக்கார ஆஸ்பத்திரி இருக்கிறது மெட்ராஸில். இங்கிருந்து பைத்தியக்கார ஆஸ்பத்திரியை தேடி போய் அங்கே ஒரு அறிக்கையை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் இவங்க தற்கொலை அப்படின்னு அதையும் இதில் சேர்த்துருக்குறாங்க. அப்போது இவங்க கேட்குற மாதிரி தோழர் Armstrong அவர்களின் வழக்கையும் சிபிஐக்கு மாற்றி விட்டா அவங்க தற்கொலைன்னு சொன்னாலையும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால தான் இவங்க சிபிஐக்கு மாற்று சிபிஐக்கு மாற்றுங்கிறாங்க, மூடி மறைக்கணும். இப்போ நடந்துட்டு இருக்கிற விசாரணை எனக்கு திருப்திகரமாக இருக்குது. முக்கியமான குற்றவாளிகள் சிக்குவாங்க, நாம் அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். இப்போ நடக்கிற விசாரணைக்கும் இப்போ இருக்கிற இந்த போலீஸ் டீம் இருக்கு இல்லையா, இந்த டீமுக்கு நாமெல்லாம் உதவி பண்ணணும், அவங்களுக்கு வலு சேர்க்கணும், அவங்களுக்கு ஆதரவாக நிற்கணும். அவங்க கேட்குற செய்திகளை, அவங்க தேடுற விஷயத்தை சீக்கிரம் கண்டுபிடிக்கிறதுக்கு நாமெல்லாம் சேர்ந்து உதவி பண்ணி அவங்கள மேலும் மேலும் வலுவாக்கி முக்கியமான அந்த உண்மையான குற்றவாளியை, நேரடி குற்றவாளி யார் அப்படிங்கிறத தீர விசாரிக்கிறதுக்கு நாமெல்லாம் உறுதுணையாக இருந்து இந்த வழக்கை சரியான வடிவத்துக்கு நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். நிறைய பேர்த்த வழக்கறிஞருக்கு படிக்க வச்சிருக்காரு, யாரையும் ரவுடியாக்கலை, படிக்க வச்சிருக்காரு, வழக்கறிஞராக்கியிருக்காரு. எவ்வளோ பெரிய தியாகம் அதெல்லாம். ஆக மொத்தத்தில் இப்போ நடக்கிற விசாரணை திருப்திகரமாக இருக்குது. இது இன்னும் தீவிரமடையட்டும், இன்னும் வேகம் எடுக்கட்டும். நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த காவல்துறைக்கு உதவியாக இருப்போம், அவங்களுக்கு வழி விடுவோம், இடைஞ்சல் பண்ணாமல் இருப்போம். உண்மையான குற்றவாளியை, அதாவது முக்கிய குற்றவாளியை கண்டுபிடிக்க நாமளும் பொறுப்பேற்றுக்குவோம், நாமளும் இதுக்கு துணையாக இருப்போம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.